ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தனுஷ் ராசிக்கு எப்படி இருக்க போகுது ஒன்னாம் நம்பருக்கு ஆதிக்கமாக இருக்கக்கூடிய சூரிய பகவானே உங்களுடைய ஜென்ம ராசியில் இருக்கிறதுனால கண்டிப்பாக அதிகாரம் கிடைக்கக்கூடிய எங்கெங்கையெல்லாம் நீங்கள் அடங்கி போனீங்களோ எங்கெங்கையெல்லாம் பணிவார்ந்தீங்களோ அங்கேயெல்லாம் நீங்கள் வந்து அதாவது ராஜயோகம் டிவியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி ஒவ்வொரு ராசிக்கான பலன்களையும் துல்லியமாக சார் நமக்காக சொல்லிட்டு இருக்காரு அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தனுஷ் ராசிக்கு எப்படி இருக்குன்றது நமக்காக சொல்ல போறாரு ராஜயோகம் டாக்டர் கே ராம் சார் அவர்கள் ஒரு நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம் வணக்கம் சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடுத்த ராசியான தனுஷ் ராசிக்கு எப்படி இருக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆங்கில புத்தாண்டுடைய பிறப்பு எண் ஒன்று விதி எண் ஒன்று அப்படிங்கிறது நிகழ்ச்சியில் ஆரம்பத்தில் சொல்லியிருக்கிறோம் அப்படி விதி எண் ஒன்று வரக்கூடிய அந்த ஒன்றாம் நம்பருக்கு உண்டான ஆதிக்கம் இருக்கக்கூடிய ஒன்றாம் நம்பருக்கு ஆதிக்கமாக இருக்கக்கூடிய சூரிய பகவானே உங்களுடைய ஜென்ம ராசியில் இருக்கிறதுனால கண்டிப்பாக அதிகாரம் கிடைக்கக்கூடிய எங்கெங்கையெல்லாம் நீங்கள் அடங்கி போனீங்களோ எங்கெங்கையெல்லாம் பணிவாக இருந்தீங்களோ அங்கேயெல்லாம் நீங்கள் வந்து அதாவது துணிவாக இருக்கக்கூடிய பணிவு அப்படிங்கிறதுக்கு மேலே துணிவாக வளம் வரக்கூடிய பாக்கியம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதிகமாக வந்துட்டு அடங்கி போனவங்களும் முடங்கி போனவங்களும் ஆளுமை செலுத்தக்கூடிய அதிகாரம் செலுத்தக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கப்போகுது பயப்பட வேண்டாம் போதா சந்திர பகவான் வேறு இந்திர யோகத்தோடு இருக்கிறதுனால மந்திரம் போட்ட மாதிரி மாபெரும் வெற்றிகள் மாபெரும் சாதனைகள் மாபெரும் பணதன செல்வங்கள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருந்துகிட்டு இருக்குது பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா கல்விக்காக கடல் கடந்து போகிறோம் உத்தியோகத்துக்காக கடல் கடந்து போகிறோம் அப்படிங்கிறத விட விளையாட்டுக்காகவே விளையாடுறதுக்காகவே வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் அதுவும் சகாயமாக போகக்கூடிய பாக்கியத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்தாண்டு இருக்க போது எத்தனை வருஷம் இந்த தொழில் இருந்தோம் எவ்வளவுனால எவ்வளோ நல்லது பண்ணிகிட்டு இருக்கோம் இருக்கிறோம் ஆனால் நமக்கு ஒரு நல்லது நடக்கலை அப்படின்னு கவலைப்பட்டவங்களுக்கு அந்த தொழில் அல்லது வியாபாரத்தில் உங்களுக்குன்னு வந்து ஒரு தனித்தன்மை கிடைக்கக்கூடிய இந்த காரியத்தை நீங்கள் மட்டும்தான் செய்ய முடியும் வேறு யாரும் செய்ய முடியாது அப்படின்னு மற்றவங்க நினைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கௌரவம் கிடைக்கக்கூடியது எங்கேயுமே தெரியாத இடத்துக்கு முன்ன பின்ன போகாத இடம் முன்ன பின்ன தெரிய தெரியாத இடமா இருக்கலாம் அங்கே போனால் கூட உங்களுக்குன்னு ஒரு தன்மை உங்களுக்குன்னு ஒரு முகவரி உங்களுக்குன்னு ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கோம் அதே மாதிரி உத்தியோகத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உத்தியோகம் கிடைக்கிது போயிட்டு இருக்கிறோம் நல்லா தான் போயிட்டு இருக்குது அப்படின்னு இருந்துட்டு இருந்தால் கூட அந்த உத்தியோகத்தை கூட இன்னொரு உத்தியோகம் செய்யக்கூடிய அதாவது ஒரு உத்தியோகத்தில் குறிப்பிட்ட நேரம் வேலை கூட இன்னொரு உத்தியோகம் பார்க்கக்கூடிய சிந்தனை அதிகமாகும் அந்த இரண்டு உத்தியோகத்தின் மூலமாக திரண்ட காசு பணம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களும் இருந்துகிட்டு இருக்கும் தனுசு ராசியை சேர்ந்த இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் உத்தியோகம் போயிட்டு கூட சிறுசா ஒரு தொழில் ஆரம்பிப்பாங்க சாதாரண தொழில் ஆரம்பிச்சா கூட அந்த தொழில வந்து நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலே இந்த மாதம் வாடகை கொடுத்துருவோமா இந்த மாதம் ஆளுக்கு சம்பளம் கொடுத்துருவோமா இந்த மாதம் வாகன டியூ அதாவது வண்டி கடன் வாகன கடன் கட்டிடுமா அல்லது வீட்டு கடன் கட்டுமான்னு கவலை இருக்கும் இல்லையா இந்த மாதிரி மாதிரி கட்டிடுவோமா முடியுமான்னுங்கிற கேள்வியெல்லாம் விட்டுட்டு கண்டிப்பாக முதல் மாதத்துலேயே வருமானம் வந்து அந்த வீட்டை வாடகையோ அல்லது கட்டிட வாடகையோ அல்லது பணியாளுக்கு சம்பளமாக கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வெகுமானம் கிடைக்கும் அப்படிங்கிறத உறுதியாகவே நம்பலாம் இந்த லேட் சம்மந்தப்பட்டது இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஒப்பந்தம் கிடைக்கக்கூடியது எதிர்பார்த்து அப்படிங்கிறத விட எதிர்பாராமல் ஒப்பந்தம் கிடைக்கக்கூடியது அலைபேசியில் ஒரே ஒரு ஃபோன் மூலமாகவே ஒரே ஒரு தொலைபேசி மூலமாகவே ஒரே ஒரு அலைபேசி மூலமாகவே உங்களுக்கு வந்து மிகப்பெரிய அமைப்புகள் மிகப்பெரிய ஒப்பந்தங்கள் மிகப்பெரிய ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்துகிட்டு இருக்கும் பயப்பட வேண்டாம் அட்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் பாக்கிய ஸ்தானத்தில் இருக்கிறதுனால உள்ளூரில் தொழில் பண்ணும் இல்லையா நம்ம ஒரு அளவான தொழில் பண்ணுறோம் அளவான வியாபாரம் பண்ணுறோம் உள்ளூரில் தான் பண்ணிகிட்டு இருக்கணும் அந்த உள்ளூரில் பண்ணக்கூடிய அந்த வியாபாரம் வந்து வெளி மாநிலம் வெளியூர் அல்லது வெளி மாநிலத்தில் பண்ணக்கூடிய பாக்கியம் அதற்கான உதவிகள் கிடைக்கும் அமைப்புகள் கிடைக்கும் புதிய கிளைகள் ஆரம்பிப்பீங்க இன்னும் சில பேருக்கு உள்ளூரில் பண்ணக்கூடிய அதே தொழில் உலகம் முழுவதும் பண்ணக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு அல்லது உதவி நிச்சயமாக கிடைக்கும் அதன் மூலமாக நீங்கள் பிரபலியமாகக்கூடிய ஒரு தொழில் ஆரம்பிக்கிறமே மாதமான இருக்கிற கடனையெல்லாம் முடிக்க முடியுமா தொழில் நடக்குமான்னு நினச்சவங்க தொழில் அதிபர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில் நிறுவனங்களை ஏற்படுத்தக்கூடிய பாக்கியத்தை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுக்கும் அப்படிங்கிறதுல உறுதியாக வந்துட்டுருக்கலாம் ஜென்ம ராசியில் சூரிய பகவான் அமர்ந்து பஞ்சம ஸ்தானத்தில் ராசி அதிபதி குரு பகவான் இருக்கிறதுனால தஞ்சம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் வந்து பஞ்சமே இல்லாமல் அடுத்தவங்கிட்ட தஞ்சம்னு போகாமல் உங்களுக்கு மிகப்பெரிய சொத்துக்கள் சேரக்கூடிய உதவிகள் கிடைக்கக்கூடிய தன பண வருமானங்கள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருக்க போகுது அதாவது பொதுவாகவே விதிமாங்க பொதுவாகவே மதிமாங்க பொதுவாகவே கதி அப்படிமாங்க இந்த விதி மதி கதி அப்படிங்கிற விஷயங்களுக்கெல்லாம் மேலே நல்ல சுதியோடு நல்ல சந்தோஷத்தோடு வளம் வரக்கூடிய பாக்கியம் அதிகமாக வந்துட்டு இருக்கும் சொத்து சுகங்களை வந்து சுகமாக ஆழ கூடிய தகுதிகள் அதிகம் வந்துட்டு இருக்கும் பூர்வீக சொத்தில் கூடிய வில்லங்குகள் விலகு விட அந்த பூர்வீக சொத்து சரியான நேரத்தில் கிடைக்கும் இவ்வளவு நாளாக இவ்வளவு வருஷமாக சொத்து கிடைக்கல அப்படின்னு கவலைப்பட்ட உங்களுக்கு வந்து சரியான நேரத்தில் பூர்வீக சொத்து கிடச்சி அந்த சொத்துக்கள் மூலமாக வரக்கூடிய பணத்தை வந்து முறையான செலவு பண்ணக்கூடிய ஒரு அம்சமான அம்சங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் அப்பாவழி சொந்தங்கள் மூலமாக தப்பாக பேசக்கூடியவங்க அப்பாவழி சொந்தங்கள் மூலமாக உங்களை ஆகாதுன்னு சொன்னவங்க அப்பாவழி சொந்தங்கள் இருக்கக்கூடிய பொறாமை இதுவெல்லாம் அடியோடு விலகி சமாதானம் ஏற்படக்கூடிய சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சொந்தக்காலில் நிற்கக்கூடிய சொந்த பந்தங்கள் பார்த்து உங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு மூணு தளம் முறையா நம்ம தலைமுறையில யாருமே இந்த மாதிரி சாதனை செய்யல அப்படின்னு சொந்த பந்தங்கள் பேசக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகளும் வரவுகளும் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமையும் சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தனுஷ ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னு போகுது சொல்லி இருக்கீங்க சார் நன்றி தனுஷு ராசிக்கு தொழில் ரொம்பவே முன்னேற்றம் அடையக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு அவையே போகுதுன்னு சொல்லி சொல்லியிருக்காரு அடுத்தடுத்த ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்ற தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னா நிகழ்ச்சியை பார்க்குறவங்க எல்லாருமே லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க அப்போ அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும் நன்றி ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை ஆம் நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை ராஜயோகம் டாக்டர் கே ராம் அவர்களின் முப்பத்தைந்து வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட ராஜயோக குலதெய்வ விளக்கு முப்பத்து முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட ராஜயோக குலதெய்வ விளக்கு இழந்த செல்வம் இழந்த கௌரவம் கலைந்த குடும்பம் தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர் ராஜயோக குலதெய்வ விளக்கு கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் ராஜயோக குலதெய்வ விளக்கு ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம் ராஜயோக குலதெய்வ விளக்கு யோகங்களில் சிறந்த ராஜயோகம் தருவது ராஜயோக குலதெய்வ விளக்கு திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கிப் பயனடைவீர் ராஜயோக குலதெய்வ விளக்கு